நீங்களே பாத்தீங்கல்ல, நான் 1 போட்டு என்னோட கடமையை நிறைவேத்திட்டேன். நீங்க 7 போட்டிருக்கணும். அப்படி போட்டிருந்தீங்கன்னா நாம இந்நேரம் கோட்டைக்குள்ள நுழைஞ்சு அப்படியே தப்பிச்சிருப்போம். தப்பு உங்களோட தான். நீங்க தான் தப்பு பண்ணீங்க.
போதும் போதும் போதும், நிறுத்துங்க. இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க. வாங்க, இந்த விளையாட்டை ஆரம்பிக்கலாம்.
அப்படின்னா இன்னும் விளையாட்ட ஆரம்பிக்கவே இல்லையா?
நான் இது வரைக்கும் உங்க எல்லாருக்கும் என்னோட கைவண்ணத்தை காட்டிக்கிட்டு இருந்தேன்.
என்ன திம்திமா திம்திமா அவர்களே, உங்க நேரத்தையும் எங்க நேரத்தையும் வீணாக்கிட்டீங்களே. சீக்கிரம் விளையாட்ட ஆரம்பிங்க.
டேய் மணி, இந்த கிழவனுக்கு ஒரு கால் இல்லாம நடக்கணும்னு ரொம்ப விருப்பமா இருக்கு போல இருக்குடா.
எனக்கும் பார்க்க ஆசையா தான் இருக்கு.
இப்போ உங்களோட முறை, போடுங்க.
அம்மா அம்மா அவர்களே, முதல்ல தாயக்கட்டையை நான் உருட்டுறேன்.
உருட்டுங்க உருட்டுங்க.
அம்மா அம்மா, அவரை போட விடுமா, நீ வேணா அடுத்த முறை போட்டுக்கோ.
ஆனா அவருக்கு அப்புறம் நான் தானே ஆடணும்.
ஆமாங்க, அதாவது நான் மூணாவது முறைய சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது உங்களுக்கு அப்புறம் இவங்க முறை தானே.
எது எப்படி இருந்தா என்ன, கடைசியில இவங்க எல்லாரும் தோக்கத்தானே போறாங்க.
யோ, நீ யார் பக்கமையா இருக்க? இன்னொரு தடவை அதிகமா பேசினா அவன் இடத்துல உன்ன உட்கார வச்சிருவேன். உன் தலையில மிருதுக வாசிப்பாரு. புதையல் வேணுமா வேணாமா?
வேணும், கண்டிப்பா வேணும்.
அப்ப வாயை மூடிட்டு சும்மா இருங்க.
அடே கனி, ஒருவேளை இந்த கிழவ தாயத்தை போட்டா கண்டிப்பா தோத்து போயிடுவா. அதுக்கப்புறம் நம்மளுக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி தான்.
சந்தோஷத்தோட உச்சக்கட்டனே சொல்லலாம் மணி.
நீங்களும் ஊதுங்க. 6 6 விழுந்திருக்கு. 3 3 6. அதனால நாங்க தான் மறுபடியும் தாயத்தை போட்டாகணும்.
3 3 கிடையாது. 6 போட்டா மட்டும்தான் இன்னொரு முறை ஆட முடியும்.
அதான் 6 விழுந்திருக்கே. எங்க விஜயநகரத்துல ரெண்டுத்தையும் கூட்டினா 6ன்னு தான் எடுத்துப்பாங்க. மறுபடியும் போடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமா, எங்க விஜயநகரத்துல இப்படிதாங்க விளையாடுவோம்.
ஆனா இது விஜயநகரம் இல்லையே பண்டிதரே. 6 போட்டா மட்டும்தான் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்.
எப்படி இருந்தாலும் வாய்ப்பு கிடைச்சாகணும். நீங்க சொல்றது தப்பு. 3 3 6 தானே? சரிதானே பண்டித ராமகிருஷ்ணா?
சரி விடுங்க.
சரியா சொன்னீங்க.
இந்த முறை போனா போகுதுன்னு வாய்ப்பு கொடுக்கற. ஆனா அடுத்த முறை ஒரே தாயத்துல 6 விழுந்தா மட்டும்தான் வாய்ப்பு கொடுக்க முடியும். புரிஞ்சுதா?
அம்மா என்ன பண்றீங்க? இருங்க, 6 போட்டது நான், மறுபடியும் நான் தான் போடணும். பாரா
5. இப்போ உங்க காய 5 கட்டங்களை தாண்டி நகர்த்தி வைங்க.
என்னாச்சு?
நான் ஏன் இவரோட காயை நகர்த்தணும்? நான் என்னோட காயை நகர்த்திக்கிறேன்.
ராமகிருஷ்ணா, என்ன இது?
அம்மா, என்னம்மா இதெல்லாம்? உங்க ரெண்டு பேரோடதுல யாரோடது கோட்டைக்குள்ள போனாலும் ஜெயிக்க போறது நீங்க தானே.
ஆஹா, பரவாயில்லையே, இந்த சபையில உங்கள ஒருத்தராவது புத்திசாலியா இருக்கீங்களே.
நன்றிங்க, ரொம்ப நன்றி. அம்மா, தயவு செஞ்சு குருவோடைய காய நகர்த்த விடுங்க.
ஐயோ, இந்த முட்டாளுகளோட தொல்லை தாங்க முடியல.
நானும் தாங்க.
என்ன?
ஒருவேளை நீங்க மறந்து போயிருந்தா உங்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து விளையாடுறீங்க, என்ன தோக்கடிக்கணுங்கிறதுக்காக. சீக்கிரமா காய நகர்த்தி வைங்க.
இல்ல, நான் என்னோட காயை மட்டும்தான் முன்னாடி நகர்த்தி வைப்பேன்.
ஐயோ அம்மா, உனக்கு புண்ணியமா போகும். பணையம் வச்சிருக்கிறது என் காலு.
இந்த காலு.
அட ஏயா, சரி இந்த காலு.
நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
இப்ப என்னோட முறை.
ஒரு நிமிஷம், நீங்க தப்பு பண்றீங்க திம்திம்மா அவர்களே. இந்த முறை அம்மாவோடது. ஏன்னா ராமகிருஷ்ணன் சொன்னதுனால முடிவு பண்ணிட்டீங்கல்ல. ரெண்டாவது முறை மட்டும்தான் உங்களோடது, மூணாவது முறை அம்மாவோடது. அதனால அம்மாவுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும்.
அட என்னையா இது, இப்பதானே அம்மா தாயத்தை உருட்டினாங்க. 6 போட்டதுக்கு அப்புறம்.
அட, மூணாவது முறை அம்மாவுக்கு தான். இப்பதானே முடிவு பண்ணோம். 1 2 3.
அதுதான் சரி.
சரி, போய் தொலைங்க. அம்மா, இந்த முறை நீங்களே போடுங்க. ஆனா அடுத்த முறை நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன். இப்ப என்னோட முறை தானே?
அம்மா குடுத்துருங்க. 6 கண்டிப்பா விழுமா. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பா விழும்.
நாளைக்கு நாம இதை விளையாட போறோமா?
ஓட சும்மா இரியா. அம்மா சாரதா, நாளைக்கு வரைக்கும் இதை இழுத்துக்கிட்டு இருக்காத, இன்னைக்கே முடி.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் தப்பிக்க முடியாது. உங்க ரெண்டு பேர் காலும் எனக்கு சொந்தம்.
கொஞ்சம் இருங்க.
என்ன நகரணுமா? இன்னுமா? இதுக்கு மேல இடம் இல்ல, நான் கீழே விழுந்துருவேன்.
என்ன ஆச்சு?
ஒண்ணும் இல்ல, அவங்களோட இடத்த சரி பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டாங்களா? இப்ப போடலாமா?
கொஞ்சம் இருங்க.
ஐயோ, இப்ப என்ன ஆச்சு?
அது நான் ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா அது என்ன விஷயம்னு தான் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கு. நீங்க கொஞ்சம் காத்துருங்க, நான் யோசிச்சு சொல்றேன்.
என்னால காத்துக்கிட்டு எல்லாம் இருக்க முடியாது, நான் போடதான் போறேன்.
கொஞ்சம் அவசரப்படாம இருங்க.
யோ, நான் தான் முடியாதுன்னு சொல்றேன்ல. 9.
அட கடவுளே,
இங்க பாருங்க, நான் உங்க எல்லார்கிட்டயும் ஒன்னு சொல்லிக்கிறேன். நான் தாயத்தை போடும்போது நடுவுல யாரும் என்ன தடுக்க கூடாது.
கவனிச்சியா ராமா?
ஓஹோ, அப்ப இவனுக்கு கோபம் வந்தா கவனம் செதறும் போல இருக்கு. ஆட்டத்தை சரியா ஆட மாட்டேங்கிறான்.
இந்தாங்க, இப்ப நீங்க தான் போடணும்.
கொடுங்க. ரொம்ப நன்றி.
அடடா குரு, 2 6 விழுந்திருக்கு.
பிரமாதம், அசத்திட்டீங்க குருஜி. பெரிய மகான் நீங்க.
அம்மா, நீ சொன்னது சரிதாம்மா. நாம தான் காய நகர்த்தணும்.
ஏன் அப்படி சொல்ற? இப்ப போட்டது நானு, 2 6 விழுந்திருக்கு அப்படின்னா காயை நான் தானே நகர்த்தணும்.
என்ன நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே விளையாடுறீங்க? தாயத்துல 6 விழுந்ததுனால அம்மாவோட காயையும் சேர்த்தே நகர்த்தலாம். அப்பதான் ஆட்டமும் நியாயமா இருக்கும்.
ராமகிருஷ்ணா, நீ கூட வா. அட, உங்க மொத்த குடும்பத்தோட மூளை குழம்பி போச்சா என்ன?
இவரு சரியாதான் சொல்றாரு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட்டு விளையாடுறோம். அதனால எங்க ரெண்டு பேருக்கும் பங்கு சரிசமமா இருக்கணும். ஒரு தடவை அவரு காய நகர்த்துவாரு, ஒரு தடவை நான் நகர்த்துவேன்.
நீ நகர்த்த போறியா? நீ தான் இந்த விளையாட்டுலயே இல்லையே.
இல்ல இல்ல, இதெல்லாம் நான் சொல்லலைங்க, அம்மா சொல்றதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஐயோ, இங்க என்னதான் நடக்குது? இத பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப மோசமா தோக்க போறீங்க. சீக்கிரமா காய நகர்த்துங்க.
சரிங்க குருதேவா, இப்போ நீங்க உங்க காயை நகர்த்துங்க பாப்போம். இந்தம்மா, இப்போ இது உன்னோட முறை. இந்தா போடு போடு.
இப்போ என்னோட முறை.
எட, என்னங்க இப்படி சொல்றீங்க? ஆச்சாரியர் 2 முறை 2 6 எடுத்திருக்காரு. ஒருவேளை 6 எடுத்தா இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்னு நீங்க தானே சொல்லியிருந்தீங்க. அதனால ஆச்சாரியருக்கு ஒரு முறை, இப்போ அம்மாவுக்கு இன்னொரு முறை. இங்க பாருங்க திம் திம் அவர்களே, விளையாட்டா இருந்தாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கணுங்க.
இருந்தாலும்
இந்த விளையாட்டுல நீங்க ஒரு முடிசூரா மன்னர்னு தெரியும். இருந்தாலும் விதிமுறையை யாரும் மீறக்கூடாது இல்லையா?
சரி சரி சரி, இந்த முறை வாய்ப்பு கொடுக்கறேன். ஆனா ஒரு விஷயத்த நல்லா கேட்டுக்கங்க. ஒரு தாயத்துல 6 விழுந்தாலும் சரி, ரெண்டுத்துலயும் 6 விழுந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுக்க முடியும். புரிஞ்சுதா?
நம்ம காய் தான் முதல் முறையா கோட்டைக்குள்ள போயிருக்கு.
போயிடுச்சு.
ஐயோ பண்டிதரே, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. உங்க காய் நாலா பக்கமும் சுத்தி வந்தாதான் அப்படி போக வாய்ப்பு இருக்கு.
என்ன இப்படி உளறீங்க? வழி நேரா இருக்கும்போது எதுக்காக எங்க காய் இப்படி சுத்தி வளைச்ச கோட்டைக்கு போகணும்? எங்க விஜயநகரத்துல இப்படி கிடையாதுங்க. என்ன குருதேவா?
ஆமாமா, எங்க விஜயநகரத்துல அப்படி கிடையாது.
ஐயோ, இது உங்க விஜயநகரம் கிடையாது. விஜயநகரம் மட்டும் கிடையாது, இந்த மொத்த உலகத்துல எங்க சூது விளையாடினாலும் இந்த மாதிரி விதிமுறையை தான் கடைபிடிப்பாங்க பண்டிதரே.
அது ரொம்ப தப்புங்க. நீங்க முதல்ல எங்க கிட்ட சொல்லிருக்கணும்ல.
சரி, இந்த முறை உங்க காயை எப்படி வேணாலும் நகர்த்தி வைங்க. ஆனா அடுத்த முறை உங்க காய நாலாபுறமும் சுத்தி வந்தாதான் கோட்டைக்குள்ள கொண்டு வைக்கணும். சரியா?
குருஜி குருஜி, இந்த பண்டிதர் ராம அவனுடைய காலை எப்படியாவது காப்பாத்திப்பான்.
அப்படின்னா என் காலு?
கண்டிப்பா உங்க காலை எடுக்காம விட மாட்டாங்க.
ஆமா குருஜி, ஏதாவது பண்ணுங்க.
அட கடவுளே, கொஞ்சம் இருங்க. அம்மாவோட காய் நேர நடுப்பகுதிக்கு போயிடுச்சுன்னா என்னோட காயும் கண்டிப்பா நடுப்பகுதிக்கு போய் ஆகணும்.
போக முடியாது.
போகும்.
போகாதுன்னு சொல்றேன்ல.
போகும்னு சொல்றேன்ல.
அப்படி போக கூடாது.
ஏன் போக கூடாது?
போதும். இதுக்கு மேல நீங்க ஒரு வார்த்தை பேசுனீங்க, உங்க ரெண்டு பேர் காலையும் வெட்டி நான் என்கிட்டயே வச்சுப்பேன். இப்ப என்னோட முறை. 6 2 6.
ஆச்சு.
போச்சு போச்சு.
என்ன?
இல்ல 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 இல்ல, ஆறு தான் விழுந்துச்சு. அவர் தும்முனதுனாலதான் அது மாறி போய் விழுந்துடுச்சு.
அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. அங்க என்ன விழுந்திருக்கோ அதத்தான் ஆட்டத்துல சேர்க்கணும்.
ஆனா நீங்க இப்படி எல்லாம் எங்களை
ஆனா அவனெல்லாம் அப்புறமா சொல்லு. அவங்க தான் தாயபாச கையால தொடவே இல்லையே. தானா மாறிடுச்சுன்னா யாரு என்ன பண்ண முடியும்? தாயபாச கையால மாத்தி வச்சா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. 2.
ஆச்சு.
அம்மாவோட உதவியால பகடைக்காய் கோட்டைக்குள்ள போயிடுச்சு.
இதையெல்லாம் என்னால ஒத்துக்கவே முடியாது.
ஏன்?
யாருமே அதை கையால தொடலையேங்க. நீங்க தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி சொல்லிருந்தீங்க இல்லையா?
ஆமா திம்திமா அவர்களே, நீங்க மறுபடியும் தப்பு பண்றீங்க. ஏன் முன்னாலதான் இந்த விஷயம் முடிவு பண்ணப்பட்டிருக்கு. கையால தொடாதது எதுவோ அதை நீங்க ஏத்துக்கணும்.
ஆனா அந்த கை தாத்தாச்சாரியார் தும்முனதுனால நேரா கோட்டைக்குள்ள போய் விழுந்திருக்கு. தாயபாச போட்டதுனால கிடையாது.
தாயத்து கூட தானாவே தானங்க திரும்பிச்சு. எங்க அம்மா போடும்போது 6 தானே விழுந்துச்சு. இங்க பாருங்க திம்திமா அவர்களே, நீங்க உங்க விதிமுறைகளை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்கிறது நியாயம் இல்ல.
இது என்ன சோதனை? என்னால விளையாட முடியாது போங்க.
என்னது, இந்த விளையாட்டை இங்க பாதிலே விட்டுட்டு போக கூடாது சொல்லிட்டேன்.
ஒருவேளை இன்னும் கொஞ்ச நேரம் உங்களை மாதிரி முட்டாளுகளோட நான் சூது விளையாடணும்னா அப்புறம் எப்படி சூது விளையாடணுங்கிறதையே நான் மறந்துடுவேன். நான் விளையாட மாட்டேன்.
நீங்க தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இவங்க ரெண்டு பேரும் சங்கு ஊதி சவால்ல கலந்துக்கிட்டாங்க. அதனால நீங்க விளையாடி ஆகணும். தூக்கி எறிஞ்சிருவேன்.
நான் விளையாட முடியாது.
இல்ல, நீங்க விளையாடியே ஆகணும்.
என்னால முடியாது.
ஆமா, விளையாடியே ஆகணும்.
என்னால முடியாது.
விளையாடியே ஆகணும்.
விளையாட மாட்டேன்.
விளையாடியே ஆகணும்.
விளையாட முடியாது.
விளையாடியே ஆகணும்.
நான் விளையாட மாட்டேன்.
விளையாடியே ஆகணும். விளையாடியே ஆகணும். விளையாடியே ஆகணும். எங்க விஜயநகரத்துல இப்படி எல்லாம் விளையாட மாட்டாங்க.
விளையாட மாட்டேன். விளையாட மாட்டேன். விளையாட மாட்டேன். என்னை யாராலையும் வற்புறுத்த முடியாது.
அப்படின்னா நீங்க தோத்து போயிட்டதா ஒத்துக்கணும்.
இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அப்படின்னா விளையாடிதான் ஆகணும்.
விளையாட மாட்டேன். சரி, நான் தோத்து போயிட்டேன்னு ஒத்துக்கிறேன்.
இன்னொரு முறை சொல்லுங்கோ.
சரி, நான் தோத்து போயிட்டேன்னு ஒத்துக்கிறேன்.
எடுத்துக்கோங்க.
எதை?
இந்த வெற்றியை எல்லாரும் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
என்னைய எடுத்துக்கங்க. இல்ல, என்ன தூக்குங்கடா.
இத தூக்கி கொண்டாடலாம் கனி.
பாத்தியா, நான் உன்கிட்ட முன்னாடியே சொன்னேன்ல, நீ கவலையே படாதன்னு. இந்த சூது விளையாட்டுல என்ன அடிச்சுக்க ஆளே கிடையாது. நான் உனக்கு எதுவுமே ஆக விட மாட்டேன்.
ஆமாமா, அதுக்காக ரொம்ப நன்றி. உங்களுக்கும் நன்றி குருதேவா.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்க, நான் உன்னோட காலை காப்பாத்திருக்கேன் பண்டித ராமகிருஷ்ணா.
அடே, நானும் உங்க காலை காப்பாத்திருக்கேன். திம்திமா அவர்களே, இப்போ நீங்க கொடுத்த வாக்க பூர்த்தி செஞ்சாகணும். நீங்க முதல்ல என்ன சொன்னீங்க?
ஞாபகம் இருக்கு. மறுபடியும் எனக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல. என்ன வேணும்?
காலுக்கு பதிலா காலு.
காலை மட்டும் கொடுக்க மாட்டேன்.
சரி, ஒரு வாக்குறுதி நிறைவேற்ற முடியலங்கிறதுனால நீங்க ரெண்டு வாக்குறுதியை நிறைவேற்றணும்.
சரி.
முதல் விஷயம், இனிமே நீங்க எப்பவும் இந்த விளையாட்டுல யாருடைய காலையும் வெட்டணும்னு பார்க்க கூடாது.
யோசிக்கிறேன். சரி, வெட்ட மாட்டேன்.
அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, எங்களுக்கு அந்த சித்திரம் வேணும். அதான் அந்த ஒட்டகத்து மேல குரங்கும் தேவாங்கும் உட்கார்ந்துருக்கே.
அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சித்திரம்.
உங்க காலை விடவா?
சரி எடுத்துக்க.
ரொம்ப நன்றிங்க.
திம்திமா அவர்களே, நானும் ஒண்ணு கேட்கலாமா?
கூடாது.
ஏன் ஏன் ஏன்? நான் என் காலையும் பணயமா வச்சேன்ல.
ஆனா நாம ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி இதை பத்தி பேசிக்கவே இல்லையே.
பேசிக்கிட்டோம்.
எப்போ
பேசுறப்ப பேசிக்கிட்டோமே.
எனக்கு இப்போ ஓய்வு எடுக்கணும் போல இருக்கு. எதை வேணுமோ எடுத்துட்டு போங்க. உடனே என்ன ஓய்வு வரைக்கும் தூக்கிட்டு போங்க.
திம்திமா அவர்களே, நீங்க கொடுத்த வாக்குறுதி ஞாபகம் இருக்கட்டும். அதை என்னைக்கும் மறந்துடக்கூடாது. இல்லனா உங்களுக்கும் உங்க விளையாட்டுக்கும் நிரந்தர கெட்ட பேரு வந்துரும்.
சரி பண்டிதரே, உங்க உத்தரவு. ஆனா உங்ககிட்டயும் ஒரு வேண்டுகோள்.
என்னங்க?
இனி ஜென்மத்துக்கு என் கண்ணிலேயே படாதீங்க. போங்க, சந்தோஷமா இருங்க.
அவ்வளவுதான், அந்த புதையல் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா எல்லாரும் வீட்டுக்கு சந்தோஷமா போயிடலாம்.
சம்பு அவர்களே, அந்த சித்திரத்தை கொடுங்க. அப்படி
சீக்கிரமா பாருங்க பண்டிதர் அவர்களே, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது.
கொஞ்சம் இருங்க.
வெளியில தூக்கி எறிஞ்சிருவேன்.
அட, வெளிய எதுக்கு தூக்கி எறியறீங்க? நம்மளே வெளியே தானே இருக்கோம்.
உள்ள தூக்கி எறிஞ்சிருவேன். திம் திம்மா கிட்ட
இதுல எதுவும் இருக்கிற மாதிரி இல்லையே.
என்கிட்ட கொடுங்க. இதுக்குள்ள இருக்கும்.
அட இருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி மனுஷா.
இதுல ஒண்ணுமே கிடைக்கல. நீங்க சரியான சித்திரத்தை தானே வாங்கிட்டு வந்தீங்க பண்டிதர் அவர்களே. அப்ப ஏன் இதுல ஒண்ணுமே கிடைக்கல? இதுல என்ன இருக்குன்னு இன்னும் தேடுறீங்க? இதுக்குள்ள இருக்கிற குரங்கும் தேவாங்கும் வெளியில வந்து பதில் சொல்ல போதா என்ன? அதுனால வெளியில இருக்கிற புதையல கண்டுபிடிக்க முடியுமா என்ன?
அமைதியா இருங்க ஐயா, அவசரப்படாதீங்க, நான் பாக்குறேன்ல.
கண்டிப்பா அந்த சித்திரத்துக்குள்ளதான் இருக்கணும்.
இந்த சித்திரத்துல ஏதோ இருக்கு. மத்த துண்டுகளையும் ஒண்ணா எடுத்து வைங்க. சீக்கிரம் சீக்கிரம். சம்பு அவர்களே, கொஞ்சம் விலகி நில்லுங்க. வெளிச்சம் கிடைச்சாதானே பார்க்க முடியும்.
நாம எங்க ஆரம்பிச்சோமோ மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கோம் போல இருக்கே. இது இன்னொரு புதிரு.
தைரியம், தன்னம்பிக்கை, ஆசை, அப்புறம் கவனம், இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியம். மலை உச்சியில எந்த கோவில் இருக்கோ, கழுத்துல மாலைய போட்டுக்கிட்டு யார் அந்த கோவிலுக்கு போய் சுத்தமான மனசோட குடுமியோட யார் ஆச்சாரமா அந்த கடவுளை பூஜிக்கிறாங்களோ அவங்களால இந்த புதிருக்கான விடைய கண்டுபிடிக்க முடியும்.
இப்ப இந்த குடுமி பிரச்சனை வேற வந்திருக்கா, வெளியில தூக்கி எறிஞ்சிருவேன்.
வீசிருங்க, எங்க எல்லாரையுமே வீசிருங்க. இல்லைன்னா நான் யோசிக்க கொஞ்சம் அவகாசம் கொடுங்க.
குடுமினா பண்டிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். பண்டிதரே, புதையல் எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன எனக்கு எப்படி தெரியும்?
தெரியும்.
எனக்கு தெரியாது.
குடுமிங்கிறது பெண்களுக்கு கூட தான் இருக்கும்.
அப்படின்னா சரி, புதையல் எங்க இருக்குன்னு சொல்லு.
அது கழுத்துல மாலை போட்டிருக்க பண்டிதருக்கு தானே தெரியும்.
ஐயோ, அது இல்ல.
இவங்க சொல்றது சரின்னு தோணுது. பண்டிதரே, நீங்க தானே பண்டிதரே? புதையல் எங்க இருக்குன்னு சொல்லு, சொல்ல சொல்ல, எங்க இருக்குன்னு சொல்லு.
இங்க பாருங்க சம்பு ஐயா, ஒருவேளை நீங்க இதை நம்புறதா இருந்தா எந்த பண்டிதன் கழுத்துல மாலை இருக்கோ அவனை போய் தேடி பாருங்க. தயவு செஞ்சு எங்களை விட்டுடுங்க.
என் கழுத்துல இல்ல.
அட, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவீங்களா பண்டிதரே? தயவு செஞ்சு என்னோட நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.
ஐயோ, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, யோசிக்க விடுங்களேன்.
சரி, யோசிங்க.
புதிருக்கு பதில் கிடைச்சிருச்சு.
என்ன?
அதோ அந்த கோவில் தான்.
எப்படி?
அங்க பாருங்க, மலை உச்சியில இருக்கு.
எந்த உச்சியில?
மலை உச்சியில கோவில் இருக்கு. அங்க போய் சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
கிடைச்சிடுச்சு.
சரி, வாங்க வாங்க வாங்க.
அவ்வளவு தூரம் போகணுமா?
சரி,
சூது விளையாடி என் இடுப்பெல்லாம் வலிக்குது, என்னால வர முடியாதுப்பா.
அது சம்பு அவர்களே, எனக்கு என்னமோ இவங்க எல்லாரையும் கப்பலுக்கு அனுப்பி வைக்கிறதா நல்லதுன்னு தோணுது. இல்லைன்னா ஏதாவது புது பிரச்சனை உருவாயிடும்ல. இவங்க எல்லாரும் நம்ம கூடவே இருந்தாங்கன்னா கண்டிப்பா இன்னொரு புது பிரச்சனை வருங்க. அந்த கோவிலுக்கு நாம ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வருவோம்.
அதான் சரியா இருக்கும். சுவாமி
சொல்லுங்க எஜமா, உப்புமா சூடா இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
பத்திரமா போயிட்டு வா. அப்புறம் திரும்பி வரும்போது சூடா பக்கோடா வாங்கிட்டு வா. இந்த உப்மா சூடா இருக்கு, உப்மா சூடா இருக்குன்னு கேட்டு கேட்டு என் காதே போயிடுச்சு. அப்புறம் நீ வரும்போது 2 படி சீரகமும் வாங்கிட்டு வந்துடுறேன்னு. கோமேதகு தீவுக்கு வந்து சீரகம் வாங்கலன்னா என்ன பிரயோஜனம்?
என்ன பிரயோஜனம்? இங்க இருக்கிற மண்ணை கூட அள்ளிட்டு போகலாமே.
சரியாதான் சொன்னீங்க. உங்களுக்கு வேற என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஐயோ, முதல்ல உங்களை கூட்டிட்டு போங்க ஐயா.
சுவாமி!
ஐயோ, உப்புமா சூடா இருக்கு, வாங்க நீங்க எல்லாரும் வாங்க போலாம்.
போயா தலைப்பக்கட்டு தலையா.
அவரை தொல்லை பண்ணாதீங்க, வாங்க போலாம்.
வாடா, அந்த கிழவனை கூட்டு போலாம்.
பாத்துடா.
பாத்துட்டு தான் தூக்குறோம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அந்த புதிருக்கான சரியான விட அந்த கோவில்ல கிடைக்கணும் உங்களுக்கு நல்லா தெரியுமா?
100%. அம்மா காளி மாதா, நீங்க தான் என்ன காப்பாத்தணும். இந்த பிரச்சனையில இருந்து என்ன நீங்க தான் காப்பாத்தணும்.